அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். பாவங்கள், அந்த பாவங்களில் ஒரு பாவத்துக்கும் இன்னொரு பாவத்துக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் என்ன, அதன் மூலியமாக நமக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அந்த நிகழ்வுகளின் தொடர்புகள், அது சார்ந்த நுணுக்கங்கள் பற்றி நம்ம வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக ஒரு ஒரு டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ போன வாரம் போன நேத்தைக்கு வந்து நம்ம என்ன வந்து பார்த்தோம்னா, இந்த சொத்து பிரச்சனை, ப்ராப்பர்ட்டி பிரச்சனை, பாக பிரிவினை தகராறு, சொத்து சம்பந்தமாக சகோதர சண்டை, இதற்கான காம்பினேஷன்ஸ் பத்தி பார்த்தோம், இதற்கான கர்ம பதிவை பத்தி பார்த்தோம். இப்போ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோக பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை அல்லது தொழில் பிரச்சனை, இதுக்கு வந்து ஏற்படக்கூடிய காம்பினேஷன் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். பொதுவா இந்த தொழில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, தொழிலுக்கு காரகன் யாரு? சனி பகவான். உத்தியோகத்திற்கு கடவுள் யாரு? செவ்வாய். அப்ப ஜென்ரலா கெரியருக்கு கடவுள் சனி, உத்தியோகத்திற்கு கடவுள் செவ்வாய். ஒருவருடைய ஜாதகத்தில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜாப் ஜாப் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒருவருக்கு வருது அப்படின்னா, அப்போ அங்க வந்து நம்ம யாரை பார்க்கலாம், என்ன கர்ம பதிவு இருக்குதான்னு பார்க்கலாம்னா, செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருக்கா, செவ்வாயினால அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கலாம், செக் பண்ணலாம். ஓகே, ஒருவருடைய ஜாதகத்தில் தொழில், அதாவது சொந்த பிசினஸ் பண்ணாலும் பிரச்சனையா இருக்குது, ஜாபுக்கு போனாலும் பிரச்சனையா இருக்குது, பிழைப்புன்னு எது செய்தாலும் அதில் பிரச்சனை, தடை, தாமதம், அதில் வந்து சிக்கல், அதுல வந்து முன்னேற்றமே இல்லாம இருக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சனியை வந்து எடுத்துக்கலாம். தொழில்னா அது மூன்று விதம். ஒன்னு வியாபாரம், இன்னொன்னு உத்தியோகம், இவை இரண்டும் கலந்தது. ஏன்னா சனி வந்து ஜென்ரலா பொழப்பு. ஓகே, வியாபாரம் அப்படின்னாலும் கூட அது வந்து புதனுக்கு போயிடுது. ஏன்னா வியாபாரத்துக்கு அதிபதி புதன், குரு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ், பெரும் பணம் புழங்குற பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதன், குரு. ஸோ அதை விட்டுருவோம். பெருவாரியான மக்கள் இருக்கக்கூடிய பிழைப்புன்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகம். அப்படி இல்லைன்னா சொந்த தொழில் அப்படின்ற பேர்ல உழைப்பையே முதலீடா போட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். வெறும் உழைப்பு மட்டுமே முதலீடு. ஒரு கேட்டரிங் சர்வீஸா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம், ஒரு கடை வச்சு நடத்துகிற பொழப்பா இருக்கலாம், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. உழைப்பு உழைப்பு மட்டுமே மூல மூலதனம், உடல் உழைப்பு மட்டுமே மூலதனம் அப்படின்றத பேஸ் பண்ணியும் நிறைய தொழில் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, எதுவாக இருப்பினும் தொழில்னு வந்துருச்சுனாலே உங்களுக்கு சனி பகவானோட சப்போர்ட் வேணும். ஓகே, உத்தியோகம்னு வந்துருச்சுன்னா செவ்வாயினுடைய சப்போர்ட் வேணும்.
இப்போ ஒருவருக்கு உத்தியோகம் தொழில் பாதிப்படைகின்றது அப்படின்றத ஜாதகத்தில் நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, ஜென்ரலா தொழிலுக்கு அதிபதி சனி, உத்தியோகத்துக்கு காரகன், வேலைக்கு காரகன் செவ்வாய். அப்ப செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இதை வந்து நம்ம நேத்தே பார்த்தோம். ஓகே, இது இல்லாமல் சனி பகவானுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன? சனியின் சாபத்தை கொண்ட நட்சத்திரங்கள் என்னென்ன? புனர்பூசம், சுவாதி மற்றும் அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்கள். ஆக மொத்தம் ஏழு நட்சத்திரங்கள். என்னென்ன ஏழு நட்சத்திரங்கள்? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி மற்றும் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இந்த ஏழு நட்சத்திரங்கள். இந்த ஏழு நட்சத்திரங்கள் தான் நமக்கு உத்தியோகத்துக்கும் சரி தொழிலுக்கும் சரி பிரச்சனை தரக்கூடிய நட்சத்திர கலவை. ஒரு ஒரே குடும்பத்துல கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இருந்தாலும் சரி, ஒரே குடும்பத்துல புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் தொழில் மற்றும் உத்தியோகம் இந்த இரண்டு சார்ந்த அல்லது அல்லது ஜென்ரலா நம்ம கேரியர்னு வச்சுக்கலாம், பிழைப்பு, இது சார்ந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஓகே, இப்போ இந்த இது சம்பந்தப்பட்ட நபரை பாதிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி பாதிக்கும்னா எப் எவ்வாறு அது வந்து பாதிக்கும்? பாவ ரீதியாக பாதி பாதிக்குமா? கிரக ரீதியாக அது வந்து பாதிக்குமா? எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களுடைய லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம், ஆறாம் பாவ அதிபதி, உங்களுடைய ஜென்ம லக்னத்திலிருந்து பதினோராம் பாவம், பதினோராம் பாவத்தினுடைய அதிபதி, ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தினுடைய அதிபதி, பதினோராம் பாவம் பதினோராம் பாவத்தினுடைய அதிபதி, இவர்கள் இரண்டு பேரும் பத்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்வது. ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி, பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதி, இந்த இரண்டு பாவத்தினுடைய வீட்டினுடைய ஓனர் இவங்க ரெண்டு பேரும் பத்தாம் பாவம் பத்தாம் அதிபதியோடு கனெக்ட் ஆவது, தொடர்பு கொள்வது. அப்படி தொடர்பு கொண்டால் என்ன ஆகும்? அது தொழில் தடை, தொழிலில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, அதை இண்டிகேட் பண்ணும். ஓகே, அது இன்னும் வீரியமாக யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்னம், லக்ன அதிபதி, ராசி நட்சத்திரம் இவைகளில் ஏதாவது ஒன்று கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நாலு நட்சத்திரத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்துல அமைஞ்சிருச்சு, செவ்வாயினுடைய சாபம் வாங்கிடுச்சு. மற்றொன்று, இப்ப லக்னம் வந்து செவ்வாயினுடைய சாபம் வாங்கிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோமே, லக்ன அதிபதியோ அல்லது ராசி நட்சத்திரமோ இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒண்ணுத்துல போய் நின்றுச்சு, சனியினுடைய சாபம் வாங்கிடுச்சு. ஆக இரண்டு கர்ம பதிவை அவர் அந்த ஜாதகத்தை தாங்கி பிறந்திருக்கிறார். என்ன கர்ம பதிவு? செவ்வாயினுடைய என்னுடைய கர்ம பதிவு, சனியினுடைய கர்ம பதிவு, ரெண்டுமே அவருக்கு வந்துருச்சு. இப்போ இவருடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இவர்கள் இருவரும் சேர்ந்து பத்தாம் பாவத்தில் அமர்ந்தால் அது போல ஒருவருக்கு கெரியருக்கு சோதனை வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த உலகத்துல வேற யாருக்குமே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிந்து நான் பார்த்த நிறைய ஜாதகங்களில் யாருக்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு சனியினுடைய கர்ம பதிவு இருந்து அவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவம், பதினோராம் பாவம், பத்தாம் பாவத்தோடு லக்னத்தோடு தொடர்பு கொள்ளுது, பத்தாம் பாவத்து கூடவும் லக்னத்து கூடவும் தொடர்பு கொள்ளுதோ, அவர்கள் அனுபவிக்கின்ற அந்த பியர் பிரஷர் இருக்கு இல்லையா, கெரியர்ல, உத்தியோகத்துல, தொழில்ல, எதுவா வேணாலும் சரி, தொழில்னு எதை ஆரம்பிச்சாலும் சரி, அதில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த வலியும் சோதனையும் இந்த உலகத்துல வேற யாருமே அந்த அளவுக்கு ஒரு ஒரு வலியும் வேதனையும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அவ்வளவு சோதனைகள், அவ்வளவு வலிகள். வேலை கிடைக்கல, இல்ல கிடைச்ச வேலை நிலைக்கல, தொழில் பண்ணா நஷ்டமாகுது, எந்த தொழிலும் நிலைக்க மாட்டேங்குது, நிலை இல்லாத தொழில் அல்லது வருமானம் இல்லை, ஆர்டர் செஞ்சு கொடுக்குறேன் ஆனா எனக்கு பேமெண்ட் வர மாட்டேங்குது, தொழில் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த கம்ப்ளைண்டாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஜாதகத்துல பத்தாம் பாவம், பத்தாம் அதிபதி, லக்னாதிபதி இவங்க ரெண்டு பேரையும் செக் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த லக்னம் பத்தாம் பாவம், லக்னாதிபதி பத்தாம் அதிபதி இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமாக ஆறாம் பாவம் பதினோராம் பாவத்தோடு கண்டிப்பாக சங்கமித்திருப்பார்கள், நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ. இன்னொரு முக்கியமான காம்பினேஷனையும் கவனிங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் அவர்களுடைய ராசி, லக்னாதிபதி, லக்னம் இவை மூன்றில் ஏதேனும் ஒன்று செவ்வாய் மற்றும் இன்னொன்று சனியினுடைய கர்ம பதிவை வாங்கி இருக்கின்றதா, அதையும் ஆழமாக கவனியுங்கள். அப்ப கண்டிப்பா அவங்களுக்கு கெரியர்ல பிரச்சனை இருக்கும். இப்ப இவங்களுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு சொல்யூஷனா சில கெரியரை நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆனா அது அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சூஸ் பண்ணி கொடுக்க முடியும். இன்னும் பரிகாரம் சம்பந்தப்பட்ட லெசன்ஸ்குள்ள நம்ம போகல, அது போகும்போது நம்ம அதை டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த கேஸ் ஸ்டடி இருக்கு இல்லையா, இதை வந்து ஜாதகத்தில் அப்ளை செய்து பாருங்கள். கிடைக்கக்கூடிய தரவுகளையும் சந்தேகங்களையும் தவறாமல் குழுவில் பதிவிடுங்கள். நன்றி.